அருந்ததியினர் உள் ஒதுக்கீடு விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் மூன்று சமுதாய தலைவர்களிடம் பேச வேண்டும் என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி கோரிக்கை விடுத்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திடீரென்று ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு அருந்ததியர் உள்ளிடக்கூடு என்று ஒன்று கொண்டு வரப்பட்டது. அந்த மூன்று சதவீதம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை பட்டியலின் பிரிவுக்கு கூடிய பதினெட்டு சதவீதத்திலும் முன்னுரிமை என்ற அடிப்படையில் கொடுத்தனுடைய விளைவாக எங்கெல்லாம் மிக முக்கியமான உயர் பதவிகள் ஒரு போஸ்ட் மட்டும் காலியாகுமோ அந்த எல்லா விதமான பணியிடங்கள்லையும் அருந்ததியரை மட்டும் வைத்து நிரப்பிவிட்டார்கள். இந்த இடத்துலையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஒரு பிரிவின் அந்த பதினெட்டு சதவீதத்திலையோ அது இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்குள்ள இருக்கக்கூடியதில் ஒரு குரூப்புக்கு இருக்கக்கூடிய உரிமையை பறித்து முன்னுரிமையில் கொடுங்கன்னு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பளிக்கவில்லை. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் இன்னொன்று சொல்லியிருக்கிறாங்க, கிரீமி லேயர், அதாவது வந்து ஒரு முறை அந்த இடஒதுக்கீட்டில் ஒருவர் பயன்பெற்று விட்டு விட்டால் அவருக்கு அடுத்து கிடையாது என்பதெல்லாம் தீர்ப்பு வந்திருக்குது. ஸோ இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இது குறித்து வந்து முதல்ல இந்த மூன்று சமுதாய மக்களுடைய பிரதிநிதிகள் மிக முக்கியமான தேவேந்திரகுல வேளாளர்கள், ஆதிதிராவிடர், அருந்ததியர், இந்த மூன்று சமுதாயத்தோட முக்கியமான பிரதிநிதிகளை அழைத்து அழைத்து தனியாக வந்து முதலமைச்சருடைய தலைமையில் ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும். அவருடைய ஆலோசனையை பெற்று அதுக்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு நகரணும். ஏன்னா
உரிமை தொகை விண்ணப்பம் குறித்து தவறான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்புபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கடலூர் ஆட்சியர் எச்சரித்துள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன் பெறுவதற்கு சனிக்கிழமை முதல் வரும் செவ்வாய்க்கிழமை வரையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பம் அளிக்கலாம் என்ற தவறான பதிவுகள் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருகிறது என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற தவறான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்புபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் சிபி ஆதித்யா எச்சரித்துள்ளார். திட்டம் சார்ந்த எந்த அறிவிப்பையும் மாவட்ட நிர்வாகம் பத்திரிகையில் வெளியிடும் எனவும் சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் உரி உண்மைக்கு புறம்பான செய்திகளை மக்கள் நம்ப வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.